திருவாரூர் தபால் பிரிப்பகம் கடந்த 1972ஆம் ஆண்டு முதல் திருவாரூர் தலைமை அஞ்சலகத்தின் ஒரு பகுதி கட்டிடத்தில் இயங்கி வருகிறது. இதனை மயிலாடுதுறை அலுவலகத்துடன் இணைக்க தபால் துறை முடிவு செய்துள்ளது. அவ்வாறு இணைத்தால் திருவாரூர் மாவட்டம் மற்றும் அதனை சார்ந்த பகுதிகளுக்கு தபால் விநியோகம் விரைவாக செய்ய முடியாத நிலை ஏற்படும் என்பதாலும் திருவாரூரில் சொந்த கட்டிடத்தில் இயங்கி வந்த அலுவலகத்தை மயிலாடுதுறை உள்ள வாடகை கட்டிடத்திற்கு மாற்றுவதன் மூலம் அரசுக்கு இழப்பு ஏற்படும் என்கிற அடிப்படையிலும் திருவாரூர் பகுதியைச் சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்புகள் தபால் துறையின் இந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு திருவாரூரில் இது தொடர்பாக அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் பொதுநல அமைப்புகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி வர்த்தக சங்கம் உள்ளிட்ட அமைப்புகள் சேர்ந்து கூட்டத்தில் இன்று திருவாரூரில் உள்ள தலைமை அஞ்சலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்போவதாக முடிவு செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கான திருவாரூரில் செயல்பட்டு வரும் அஞ்சல் பிரிப்பகத்தை, அதாவது RMS மூடுவதையும் அதனை மயிலாடுதுறைக்கு மாற்றுவதை கண்டித்தும் அனைத்து கட்சி மற்றும் அமைப்புகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ஆகியோர் தலைமையில் திருவாரூர் தலைமை அஞ்சலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து கட்சி மற்றும் வர்த்தக சங்கம் உள்ளிட்ட அமைப்புகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.